Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணோ ஆணோங்க அவங்க வாழ்க்கையில் தங்கம் எவ்வளோ சேமிக்கணும், ஏன் சேமிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நிம்மதியாக வந்து வாழலாங்க. என்னதுங்க தங்கம் சேமிக்க சொல்கிறீங்க, இப்போ இருக்கிற ரேட்டுக்கு தங்கம் வாங்குறதெல்லாம் சாத்தியமா அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்படுறது எனக்கு புரியுதுங்க. பட் வேறு வழி இல்லை, நம்ம வந்து தங்கம் வந்து சேமித்து தான் ஆகணும். அதாவது நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேபிளுக்கு வந்து அந்த அளவுக்கு தங்கம் உதவியாக இருக்குது. அதை வந்து நான் அனுபவமாக வந்து உணர்ந்திருக்கேன். அதாவது தங்கத்தை யூஸ் பண்ணி ஒரு வீடு கட்டுறதாகட்டும், இல்லை தங்கத்தை யூஸ் பண்ணி நமக்கு எதிர்பாராத ஒரு நேரத்தில் ஒரு அமௌண்ட் தேவைப்படுதுன்னா அந்த தங்கம் அந்த அளவுக்கு உதவியாக இருக்குது. அப்படிப்பட்ட தங்கத்தை சேமிக்கணுன்றது முக்கியம்தான். ஆனால் அது எவ்வளோ சேமிக்கணும், ஏன் சேமிக்கணும்னு தெரிஞ்சுட்டு சேமிக்க ஆரம்பித்தோன்னா நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். ஒரு நபர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குறைஞ்சது இரநூத்தி ஐம்பது கிராம் தங்கம் வந்து வச்சுருக்காங்கன்னா அவங்க எந்த வித கவலையும் இல்லாமல் இருக்கலாம். எதிர்பாராத செலவுகளுக்கும் சரி, ஒரு முதலீட்டுக்கும் சரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு மேற்பட்டு சேமிக்கிறது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்கு சேமித்தாலே போதும். இதுவே நம்ம சவரனில் கணக்கு பண்ணுறதா இருந்தால் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் எயிட் கிராம் தான் வரும். அப்படின்னும் போது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பவுன் சேமிக்கிறது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு மேலே வந்து சேமிக்கிறது அப்படின்றது அவங்களோட விருப்பம், நம்ம அதில் தலையிட வேணாம். குறைஞ்சது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பவுன் வந்து வச்சுக்கிறது பெஸ்ட்டு தாங்க. ஸோ இந்த மாதிரி சேமிக்கக்கூடிய நகையால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொரோனா அப்படின்னு வந்தது. நமக்கு வந்து இன்கமே இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் இருந்தாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பவுன் இருபத்தஞ்சி பவுன் வச்சுருந்தவங்களாம் வந்து சேஃபாக இருந்திருப்பாங்க. ஏன்னா தான் கையில் இருந்த நகையை வந்து விற்றோ இல்லை அடகு வச்சோ கொஞ்சம் வந்து ஒரு காலத்தை வந்து ஓட்டியிருக்கலாம், ஒரு ஒரு வருஷத்தை வந்து மே மேனேஜ் பண்ணியிருக்கலாம் மேக்ஸிமம். பட் நம்ம அந்த கொரோனா முடிஞ்சதுக்கப்புறமா தான் திருப்பியும் நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தால் கூட சேலரிலாம் பழையபடி வரணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த பீரியடில் பேலன்ஸ் இருக்க வந்து ஜுவல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்திருக்கும். அதுவே அந்த ஜுவல் இல்லாதவங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருந்திருக்கும். ஏன்னா நாங்கள் இதை அனுபவத்தில் பட்டு இருக்கோம். அந்த கொரோனா டைமில் நமக்கு எங்களுக்கு வந்து மோஸ்ட்லி ஹெல்ப்பாக இருந்தது பார்த்திங்கன்னா இந்த ஜுவல் தான். ஸோ அதனால தான் ஒரு நபர் எந்த அளவுக்கு நகை வச்சுருக்கணும், அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றத நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு பெண் குழந்தைக்கு இவ்வளோ நகை சேமிக்கணும் அப்படின்றதுல நீங்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து வச்சுருக்கணும். இதில் வந்து பேராசை அப்படின்றத மட்டும் வச்சுக்காதீங்க. அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகிடும்னா ஐம்பது பவுன் சேமிக்கணும், நூறு பவுன் சேமிக்கணும், இந்த டிசைன் வாங்கணும், அந்த டிசைன் வாங்கணும், நம்மளை வந்து வேறு ட்ராக்கில் வந்து கொண்டு போயிடும். அதுவே வந்து அவளுக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மைண்டில் சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நமக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வரும். ஸோ என் பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இருபது பவுன் சேமிக்க போகிறேன், இருபத்தஞ்சி பவுன் சேமிக்க போகிறேன் அப்படின்றதுல கிளாரிஃபிகேஷன் இருக்கணும். அடுத்து அவளுக்கு ஜுவல்ஸ் வேணும் அப்படின்னா அவங்களே சம்பாரித்து சேமிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லி தான் கொடுக்கணுமே தவிர நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே வந்து மொத்த நகையும் கொடுக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய தவறு. நமக்கு அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கு மட்டும்தான் கோல்டை வந்து சேமித்து கொடுக்கணுமே தவிர அதுக்கப்புறம் அதை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி. ஆண் குழந்தைக்கும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பவுன் நகை சேமிக்கிறது அப்படின்றது ரொம்பவே முக்கியம்தாங்க. ஏன்னா நாளைக்கு அவன் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னும் போது அவனுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எஜுகேஷன் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எமர்ஜென்சியாக ஒரு ஃபண்ட் வேணும் அப்படின்னா டக்குன்னு இந்த ஜுவல்ஸை வந்து அவன் யூஸ் பண்ணிப்பான். அதுவே வந்து அவங்களே வந்து சேமிக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னும் போது எல்லாருக்குமே சிரமமாக தான் இருக்கும். அதுவே ஒரு நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ இருக்குப்பா, இதுக்கப்புறம் நம்ம வந்து இவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னும் போது அது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி டார்கெட்டாக இருக்கும். அதுவே வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம கொடுத்துட்டோன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுல அவங்க தடுமாறிடுவாங்க. ஸோ தவறுகள் செய்யும் வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களுக்கு இவ்வளோ தான் சேமிக்கணும் அப்படின்றதுல ஒரு கட்டுப்பாடு வரும்போது நமக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நம்மளும் பல விஷயங்களை வந்து அனுபவிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன் இருபத்தஞ்சி பவுன் தான் சேமிக்கணுமா, ஏன் நூறு பவுன் சேர்த்தோன்னா அதை விட நான் ஃபினான்ஷியல் லெவல் வந்து எனக்கு ஸ்டேபிளாக இருக்கும்ல, அது தவறு கிடையாது தான், சேமிக்கலாம் தான். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணுங்க. இப்போ வந்து இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு கிராம் இல்லாமல் எவ்வளவோ பேர் வந்து அவஸ்தைப்படுறது நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த பயத்தில் தான் நமக்கு வந்து கோல்டில் வந்து பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணி இரு கிடைக்கிற பணத்தில் வந்து தங்கத்தை வாங்கி வச்சிடணும், ஏன்னா நாளைக்கு என்ன ஆகுமே தெரியாது அப்படின்ற ஒரு பயத்திலே தான் எல்லாருமே கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு நாடே பார்த்திங்கன்னா தங்கத்தை வாங்கி வாங்கி சேமித்து வைக்குது. அப்படின்னும் போது ஒரு உமன் ஆகட்டும் ஒரு மென் ஆகட்டும் தங்கத்தை வாங்கி சேமித்து வைக்கிறதுல தவறு கிடையாது. ஆனால் அது அளவுக்கு அதிகமாக போகும்போது மற்றவங்களுக்கு அந்த வாங்குகிற வாய்ப்பை வந்து நம்ம மறுக்கிறோம். அது வந்து ரொம்பவே தவறு. எல்லாருக்குமே ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். எந்த பொருளாக இருந்தாலுமே நான் இவ்வளோ தான் சேமிக்கணும், இவ்வளோ தான் வாங்கணுன்றதுல கண்ட்ரோல் இருக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நான் இதை வந்து சொல்கிறேன். குறைஞ்சபட்சமோ அதிகபட்சமோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தவறு கிடையாது. அதுவே நான் ஒரு வீடு வாங்கணும், என்னால் வந்து அமௌண்ட்டாக சேமிக்க முடியாது, நான் கோல்டாக சேமித்து வச்சு நான் வந்து ஃப்யூச்சரில் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னும் போது ஒரு தேவைக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தவறு கிடையாது. ஆனால் ஆடம்பரத்துக்கோ இல்லைனா என்னோடய பெருமைக்காகவோ நான் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து தவறில் தான் முடியும். ஸோ அந்த தவறை வந்து பண்ணாதீங்க. Thank you for வாட்சிங்.